என் அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருப்பது ஐந்தெழுத்தோன் என்று அழைக்கப்படும் அண்ணாமலையாரின் திருவண்ணாமலை தீபம் ஜோதியை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். அருட்பெருஞ்சோதியை பார்த்து கொண்டிருக்கிறோம். என்ன ஒரு அற்புதமான காட்சி இது! யாருக்கும் எளிதில் காண கிடைக்காத ஒரு காட்சி. நம் பாவங்கள் தீயவைகள் அனைத்தும் இந்த தீயில் பற்றி எரியட்டும். என் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் அனைவரின் வாழ்க்கையிலும் ஒளி பரவட்டும், இருள் விலகட்டும். ஓம் நம சிவாய நம சிவாயம் என்னும் மந்திரம் நம் வாழ்க்கையை மென்மேலும் புனிதமாக்கட்டும். ஓம் நம சிவாய நம சிவாயம் நம சிவாயம். என் அப்பன் சிவபெருமானின் ஸ்தலமான திருவண்ணாமலை என்ன ஒரு ரம்மியமான காட்சி, மனதை அமைதிப்படுத்தக்கூடிய காட்சி. நமசிவாயம் எனும் மந்திரம் நம் நாவினில் வரும்பொழுது மனம் வரை சென்று அமைதியை படரச் செய்யும். நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருப்பது திருவண்ணாமலையின் காண கிடைக்காத காட்சி. என்ன ஒரு அழகு! அண்ணாமலையாரே, நாங்கள் என்ன புண்ணியம் செய்தோம் இதையெல்லாம் காண. என் தமிழ் சொந்தங்களே, ஓம் நம சிவாயம், ஓம் நம சிவாயம், ஓம் நம சிவாயம். இந்த கார்த்திகை தீபத்தில் அனைவரது வாழ்க்கையிலும் ஒளி பரவட்டும். உங்கள் வாழ்க்கையில் உள்ள இருள் அகலட்டும். வான வேடிக்கைகள் வெடித்துக் கொண்டிருக்கின்றன. என் திருவண்ணாமலையைச் சுற்றி மக்கள் கூட்டம் நமசிவாயத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறது. திருவண்ணாமலையாருக்கு அரோகரா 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 எனும் சத்தம் மக்களின் காது வழியாக மனதிற்குள் சென்று கொண்டிருக்கிறது.
என் அன்பு சொந்தங்களே, இந்த கார்த்திகை தீபத் திருநாளில் இந்த ஜோதியை நாம் பார்த்து கொண்டிருக்கும் இந்த வேளையில் உங்கள் மனதில் உள்ள தீய எண்ணங்கள் எல்லாம் விலகி நல்ல எண்ணங்கள் உங்கள் மனம் முழுவதும் பரவட்டும். என் நா முழுவதும் நமசிவாயம் எனும் மந்திரம் ஒலித்து கொண்டிருக்கும் இந்த வேளையில் என்னால் முடிந்த எனக்கு மிகவும் பிடித்த ஒரு பாடல் பாடப்போகிறேன். ஹர ஹர சிவனே அருணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. சிவ ஓம் நம சிவாய. சிவ சிவ அரணே சோனாச்சலனே அண்ணாமலையே போற்றி. ஹர ஓம் நம சிவாய. அனலே நம சிவாயம், அழலே நம சிவாயம், கனலே நம சிவாயம், காற்றே நம சிவாயம். புலியின் தோலை இடையில் அணிந்த புனித கடலே போற்றி. சிவ ஓம் நம சிவாய. கலியின் தீமை யாவும் நீக்கும் கருணை கடலே போற்றி. ஹர ஓம் நம சிவாய. புனலே நம சிவாயம், பொருளே நம சிவாயம், புகழே நம சிவாயம், புனிதம் நம சிவாயம். நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. சிவனார் கங்கை கரையில் அமர்ந்த சீதள ஒளியே போற்றி. சிவ ஓம் நம சிவாய. தவமே செய்யும் தவபோனத்தில் ஜோதிலிங்கனே போற்றி. ஹர ஓம் நம சிவாய. வேதம் நம சிவாயம், நாதம் நம சிவாயம், பூதம் நம சிவாயம், போதம் நம சிவாயம். என் அன்பு சொந்தங்களே, நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருப்பது திருவண்ணாமலையின் கழுகு காட்சி. கழுகு பார்வை வழியாக நீங்கள் திருவண்ணாமலையின் ஒளிமயமிக்க அழகினை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். திருவண்ணாமலை மகாதீபத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். என்ன ஒரு அழகான காட்சி. ஓம் நம சிவாயம், ஓம் நம சிவாயம், ஓம் நம சிவாயம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. உலகையாளும் இனிய நாமம் ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. உணர்வையாளும் இதய கீதம் ஓம் நம சிவாய.
அனல் முகநாதனே தினம் உன்னை போற்றிடும் அருள் நிறை மந்திரம் ஓம் நம சிவாய. ஹரசிவயோகமாய் திருமுறை காட்டிடும் அன்பெனும் தந்திரம் ஓம் நம சிவாய. சிவாய நம சிவாய எனும் நாமம் அது விடாத வினை தொடாதபடி காக்கும். சிவாய நம சிவாய எனும் நாமம் அது விடாத வினை தொடாதபடி காக்கும். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய உலகையாளும் இனிய நாமம் ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய உணர்வையாளும் இதய கீதம் ஓம் நம சிவாய. அனல் முகநாதனே தினம் உன்னை போற்றிடும் அருள் திரை மந்திரம் ஓம் நம சிவாயம். ஐந்தெழுத்தில் அவதரிக்கும் ஓம் நம சிவாய. அதிசயத்தை மனம் நிறுத்தும் ஓம் நம சிவாய. என் அன்பு சொந்தங்களே, என்ன ஒரு ரம்மியமான காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த திருவண்ணாமலையில் அண்ணாமலையார் கோவில் அமைந்துள்ளது. இந்த சிவாலயம் சிவபெருமானின் பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாகும். பிரம்மாவும் திருமாலும் தங்களுக்குள் யார் பெரியவர் என்று சண்டையிட்டு கொண்டபோது சிவபெருமான் அக்னி தூணாக நின்றார். அவருடைய அடியை தேடி திருமால் வராக அவதாரம் எடுத்து பூமியை குடைந்து சென்றார். பிரம்மா சிவபெருமானின் முடியை தேடி அன்ன வாகனத்தில் பறந்து சென்றார். இவர்கள் இருவராலும் சிவபெருமானின் அடிமுடியை காண முடியவில்லை என்பது இத்தலத்தின் தல புராணமாகும். இந்த திருவண்ணாமலை சிவாலயத்தில் ஆண்டுக்கு 4 முறை பிரம்மோற்சவம் நடைபெறுகிறது. இவற்றுள் கார்த்திகை மாதத்தில் கொண்டாடப்படுகின்ற பிரம்மோற்சவம் மிகவும் சிறப்பானதாகும். அந்த பிரம்மோற்சவத்தை தான் நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பிரம்மோற்சவ விழா 10 நாட்கள் கொண்டாடப்படுகிறது. இந்த விழாவின் 10ஆம் நாள், அதாவது இன்று தான் இந்த கார்த்திகை தீப திருநாளாகும். இந்த சிவாலயத்தில் கார்த்திகை தீப திருநாள் அன்று மகா தீபம் ஏற்றப்பட்டு அந்த நாளில் சிவாலயத்திற்கு வந்து திருவண்ணாமலையை வழிபடுவதை பக்தர்கள் வழக்கமாக கொண்டுள்ளனர். மலையின் உச்சியில் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த தீபம் ஏற்றப்பட்டது. இதனை மகா தீபம் என்று அழைக்கின்றனர். சைவ சமயத்தில் நினைத்தாலே முக்தி தரக்கூடிய தலமாக இந்த திருவண்ணாமலை உள்ளது.
கார்த்திகை தீபம் திருநாளன்று முழு நிலவு நாட்களிலும் சிவ பக்தர்கள் அண்ணாமலையை வலம் வருகிறார்கள். இதனை மலை வலம் என்று அழைக்கப்படுகின்றன. பக்தர் வலம் வருகின்ற கிரிவல பாதைகள் 2 உள்ளன. இந்த திருவண்ணாமலை மலைவலம் வருகின்ற பாதையில் எண்ணற்ற சித்தர்கள் ஜீவசமாதிகள் அமைந்துள்ளன. இடைக்காடர், குகை நமச்சிவாயர், ரமண மகரிஷி ஆசிரமம், சேஷாத்ரி சுவாமிகள் ஆசிரமம், விசிறி சாமியார் ஆசிரமம், மூக்குப்பொடி சித்தர் போன்ற ஜீவசமாதிகள் உள்ளன. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. திருவண்ணாமலை தீபத்தை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த புனித நகரமாக கருதப்படும் திருவண்ணாமலையில் நம் நமசிவாயம் சுமார் 260 கோடி வருட பழமை வாய்ந்தது என்கிறார்கள் சில ஆய்வாளர்கள். மலையே சிவம், அதாவது சிவலிங்கம் அந்த மலை சுற்றி, அதாவது மலைலிங்கத்தை சுற்றி 108 சிவலிங்கங்கள் புதைந்திருப்பதாக சொல்கின்றனர். என்ன ஒரு அற்புதம், என்ன ஒரு அதிசயம்! இந்த மலைகளை சுற்றி எவ்வளவு காண கிடைக்காத காட்சிகள், அறியப்படாத ரகசியங்கள் அனைத்தையும் இந்த திருவண்ணாமலை அடக்கியுள்ளது. இந்த மலையையும் மலை சுற்றி புதைந்திருக்கும் 108 சிவலிங்கங்களையும் சுற்றித்தான் கிரிவலம் வந்து கொண்டிருக்கிறோம். அதனால்தான் இந்த கிரிவலம் மிகவும் சிறப்புமிக்கதாகவும் புண்ணியமாகவும் கருதப்படுகிறது. ஒவ்வொரு சிவலிங்கமும் கண்ணுக்கு தெரியாத தெய்வீக அலையை மலை முழுவதும் பரப்பி வருகின்றன. இதனால் மாதந்தோறும், முக்கியமாக பௌர்ணமி நன்னாளிலும், தமிழ் மாதத்தின் பிறப்பான முதல் நாளிலும், ஒவ்வொரு பிரதோஷ நாளிலும் சித்த புருஷர்களும் ஞானிகளும் யோகிகளும் சூட்சம ரூபமாக இன்றைக்கும் கிரிவலம் வந்து ஈசனை வணங்கி வழிபடுகிறார்கள் என்பது ஐதீகம். மலையின் மகாத்மியம் மலையளவு இருக்கின்றன. திருவண்ணாமலை என்னும் புண்ணிய கஷேத்திரம் நம்மை போன்ற பக்தர்களுக்கான திருத்தலம்தான். ஆனால் அது சித்தர்களின் பூமி, புனித பூமி. எத்தனையோ சித்தர்கள் இங்கு வந்திருக்கிறார்கள், வந்து தவம் இருந்திருக்கிறார்கள். திரும்ப மனம் இல்லாமலேயே இங்கேயே தங்கி ஜீவ சமாதியாக இன்னும் தவத்தில் மூழ்கியிருக்கிறார்கள். இன்றைக்கும் சூட்சம ரூபமாய் இருந்து தவத்தில் ஈடுபட்டு வருகின்றனர் என்பது ஐதீகம். ஏன் சித்தர்கள் பூமியாக திருவண்ணாமலை இருக்கிறது என்றது தெரியுமா? நம் மன அதிர்வுகளை புத்தி தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வராமல் எத்தகைய சித்துகளையும் செய்ய இயலாது. இயல்பாகவே புவியியல் அமைப்பிலேயே எண்ணங்கள் நம் கட்டுக்குள் கொண்டு வரக்கூடிய அதிர்வுகளை கொண்டு திருவண்ணாமலையானது அமைந்துள்ளது.
என் அன்பு சொந்தங்களே, நம் மனதில் கோபம், ஆக்ரோஷம், குழப்பம், கவலை ஆகியவை எழும்போது நம் உடலை சுற்றியுள்ள அலைகள் 14 ஹெர்ட்ஸுக்கு மேல் இருக்கும். இதனை பீட்டா அலைகள் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றனர். இந்நிலையில் மனம் நம் கட்டுப்பாட்டுக்குள் இருக்காது. நம் ஓய்வெடுக்கும் போது, ஆழ்ந்த தூக்கத்தின் போது உடலை சுற்றியுள்ள அலைகள் 14 ஹெர்ட்ஸுக்கு கீழே இருக்கும். அந்த அலைகளை ஆல்பா அலைகள் என்று கூறிக்கொண்டிருக்கின்றனர். முயற்சி செய்தால் நம் எண்ணங்களை நம் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரலாம். அதே உடல் தியான நிலையில் இருக்கும் பொழுது 8 ஹெர்ட்ஸுக்கு கீழே இருக்கும். அதை டீட்டா அலைகள் என்கின்றனர் விஞ்ஞானிகள். நம் எண்ணங்களை, நம் இயக்கங்களை எளிதாக நம் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரலாம். இதற்காகவே உலகெங்கிலும் உள்ள சித்தர்கள் இங்கே தேடி வருகின்றனர். நம் திருவண்ணாமலையானது இயல்பாகவே தீட்டா அதிர்வுகளை கொண்டுள்ளது. அதாவது 8 ஹெர்ட்ஸுக்கும் கீழே இங்கே நீங்கள் அமர்ந்து தவம் இருக்கும் பொழுது அல்லது உங்கள் கண்களை மூடி நீங்கள் அமைதியாக இருக்கும் பொழுது தானாகவே 8 ஹெர்ட்ஸுக்கு கீழே இது செல்லும். இந்த காரணத்தினால்தான் சித்தர்களின் உடலில் இருந்து இந்த அலைகள் வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். இதற்காகவே இங்கு சித்தர்கள் சமாதி அடைந்திருக்கிறார்கள். சித்தர்களின் பூமியாக திருவண்ணாமலை விளங்கும் மர்மம் இதுதான். இறைவன் எங்கு குடியிருக்கிறானோ அங்கு சித்தர்களும் குடியிருக்கிறார்கள். சித்தர்களுக்கு எல்லாம் தலாய சித்தர், ஆதி சித்தர் சிவபெருமான் தான். என் அப்பன் சிவபெருமான் தான் சித்தர்களுக்கெல்லாம் சித்தர். அவர் தலைவராக இருக்கும் இந்த இடத்தில்தான் தொண்டர்களும் குடியிருப்பார்கள். அதனால் தான் திருவண்ணாமலையில் சிவபெருமானுக்கு உறுதுணையாக காலம் காலமாக நாம் பெரிதும் போற்றும் 18 சித்தர்களும் அவர்களுக்கு பக்கபலமாக 188 சித்தர்களும் இன்றும் அரூபமாக நடமாடிக்கொண்டிருக்கிறார்கள். கைலாய மலையில் கூட காண கிடைக்காத அதிசயம் இது. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. என் அன்பு சொந்தங்களே, திருவண்ணாமலையில் அவதரித்தவர் அருணகிரிநாதர். சிற்றின்ப மோகத்தால் சீரழிந்து வாழ்க்கையில் சலிப்படைந்து பிறவியை வெறுத்து அண்ணாமலையார் ஆலய வல்லாள மகாராஜன் கோபுரத்தில் மீதிருந்து குதித்து உயிரை போக்கிக் கொள்ள முயன்ற போது முருகப்பெருமானால் முத்தை தரு என அருணகிரிக்கு முருகன் அடியெடுத்து கொடுத்த திருப்புகழ் தோன்றியது. 15ஆம் நூற்றாண்டிலே திருவண்ணாமலையிலே வாழ்ந்தவர். என் அன்பு சொந்தங்களே, எவ்வளவு மக்கள் கூட்டம் இந்த திருவண்ணாமலையின் மகா தீபத்தை காண இந்த திருவண்ணாமலையை சுற்றி கிரிவலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். நாம் அனைவருக்கும் கிடைக்காத நேரடியாக சென்று திருவண்ணாமலையாரை காண கிடைக்கும் அந்த அற்புதமான வாய்ப்பு சில மக்களுக்கு மட்டுமே அமைந்திருக்கிறது. அவர்கள் அங்கே அரோகரா அரோகரா ஓம் நம சிவாய என்று கரகோஷம் எழுப்பி அந்த அண்ணாமலையாரை மனம் முழுவதும் மகிழ்ச்சியோடு கூப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள். ஓம் நமசிவாயம், நமசிவாயம் வாழ்க.